தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பெயரில் தான் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு வச்சுருக்காங்களே தவிர இவங்க வாயிலெல்லாம் தமிழே வராது போல். புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும் அல்லது ஆதவ அர்ஜுனாவாக இருக்கட்டும், ஏன் விஜய் அவர்களே சில சமயத்தில் தடுமாறுறதை பார்க்க முடியுது. புஸ்ஸி ஆனந்தெல்லாம் புதுசு புதுசாக வார்த்தைகள்லாம் கண்டுபிடிச்சி அவர் பாட்டுக்கு பேசுகிறாரு. நேற்று கூட ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தோம். இப்போது இன்னொரு வீடியோ கிடச்சிருக்கு. அது வந்து புஸ்ஸி ஆனந்த் வீடியோ கிடையாது, ஆதவ் அர்ஜூனா வீடியோ. இந்த வீடியோ வந்து அவருடைய ஒரே ஒரு மேடை பேச்சில் எடுக்கப்பட்ட வீடியோ தான். அந்த மேடை பேச்சிலே எத்தனை முறை தடுமாறி புது புது வார்த்தைகளை இவர் கண்டுபிடிக்கிறார் அப்படிங்கிறதையும் நீங்களே பாருங்கள்.
அண்ணன் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிந்து, தன்னுடைய எதிர்காலம் எல்லோற்றையும் தூக்கி எறிந்து இந்த தன்னுடைய பதவியை துறை துறந்து மாவட்ட நிர்வாகிகளே, மனது உடல் இங்கு இல்லை. நம்மளுடைய தலைவர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிந்து, ஆனால் இயற்கை அவரை உயிரை வாங்கிய பிறகு நண்பர்களே, போன்ற ஆட்சியில ஜல்லிக்கற்கான போராட்டத்தில் பங்கெடுத்து ஏன் நாங்கள் அதிமுகவை எதிர்க்கவில்லை அப்படிங்கின்ற ஒரு கேள்வியை லேதியா மோதியா என்கின்ற அந்த வலுவிழந்து வச்சக்கூடிய.